எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. கிழக்கு மேற்குன்னு சொல்லிட்டு ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸிங் இருக்குது. கிழக்க பார்த்தும் வீடு கட்டிக்கலாம், மேற்கை பார்த்து வேணும்னாலும் வீடு கட்டிக்கிறதுக்கு இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே அமைந்துள்ளது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அகலம் இருபத்தி நாலு, நீளம் ஐம்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் மேலே ஒத்த சரகுன்னு சொல்லுவாங்க. கொரநாட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுலையும், ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும், பூக்கடை தெரு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. உடனே வீடு கட்டி குடியேறதற்கும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. குடியிருப்பும் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான், பீஸ்ஃபுல்லான ஏரியா. மாப்படுகையிலேருந்தும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.